வணக்கம் கடகராசினியர்களுக்கு வணக்கம். விஸ்வா வசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தசமி திதி, அமிர்த யோகம். மகர ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மக நட்சத்திரம். அதாவது கடகராசினியர்கள் பச்சோந்தி என்று சொல்லலாம். இதற்கு விளக்கம் நான் கொடுக்கிறேன். அதாவது இருமுகம் கொண்ட கடகராசி, எல்லோருக்கும் இருமுகம். அதாவது நீங்கள் ஹீரோன்னா நானும் ஹீரோ, நீங்கள் ரவுடினா நானும் ரவுடி அப்படின்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரவுடினா நானும் ரவுடி, நீங்கள் ஹீரோனா நானும் ஹீரோ, நீங்கள் சந்தோஷமாக பேசு நானும் சந்தோஷமாக பேசுவேன். நீங்கள் எப்படி என்கிட்ட அணுகுமுறையை வச்சுருக்கீங்களோ அது போல தான் நானும் இருப்பேன். எனக்குன்னு ஒன்று குணம் குணம் இருக்குது. நான் கரெக்டாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன். என்னை சோதித்து பார்த்தா, என்னை தொந்தரவு பண்ணால் நான் விஸ்வரூபம் எடுப்பேன். இப்படின்ட்டு இது எல்லோருக்கும் அல்ல. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு செவ்வாய் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், சூரியன் பதினோராம் இடம் இருந்தால் இது போன்ற குணாதிசயங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனஸ்டாக இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கும், நிர்வாகத்திறமை கரெக்டாக இருக்கும். இன்றைய கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். அடுத்து இரண்டாம் வீட்டில் கேதுவும் சந்திரனும் திருநாகேஸ்வரம் பஞ்சாங் திருநாக நாகேஸ்வரம் ராகு கேது பயிற்சி அடிப்படையில் ராகு கன்னிராசியிலிருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து உள்ளார். அடுத்து எட்டில் மன்னிக்கும் சார் மன்னிக்கும் கேது எட்டாம் இடத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் இரண்டாம் வீட்டில் கேதுவும் சந்திரனும். பாக்கியஸ்தானத்தில் இதுவரை சனி பகவான் விடுதலை ஆகிவிட்டார். ரொம்ப அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீண்டும் கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வருவார். அஷ்டம சனி என்பது மூணு ஏழரை சனிக்கு சமமானது. அப்படியே பணம் வளர்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா கடன் நிறையா இருக்கும், சந்தோஷம் இருக்க மாதிரி இருக்கும். எல்லாருமே மறைமுகமான எதிரிகளாக மாறுவார்கள். நீங்கள் பணி செய்யும் இடத்தில் அல்லது உங்கள் இல்லத்தில்.
உறவுகளாக, கணவனாக, மனைவியாக, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் அப்படி ஆகக்கூடிய சூழல் சனி அஷ்டம சனி அந்த காலகட்டங்களில் அது கொடுக்கும். இனி பகை விலகும். இனி சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல மாற்றம். பாக்கியஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். கடகராசிக்கு சுகங்களை கொடுக்க சுகஸ்தானாதிபதியும் தாய் ஸ்தானமும், அடுத்து லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செல்வங்களை கொடுக்கக்கூடிய நிறைவான வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் லாபஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். கடகராசிக்கு இனி தொடுவதெல்லாம் மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய நேரம். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்புகள் வரும் வாழ்க்கையில். ஒவ்வொரு காலகட்டங்களில் இறைவன் ஒரு மனிதன் ஆயுள் காலங்களில், அதாவது நூற்றி இருபது ஆண்டு காலம் ஆயுள் காலம் ஒரு மனிதனுக்கு ஜோதிட சாஸ்திரப்படி. ஆனால் நம்ம வாழ்கிறது எழுபது எண்பது பாதி தான்னாலே அது பெரிய விஷயமா இருக்குது. ஐம்பது ஐம்பது வயசுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் போனஸ் மாதிரி தான். அது மாதிரி இன்றைய உணவு முறை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. உங்களை உங்களை பொறுத்தவரை இப்போ நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நிறைய வெற்றிகள் வரக்கூடிய நேரம். பதவி உயர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரனோடு புதன் இணைந்து உள்ளார். சனி பகவான் இணைந்து உள்ளார். சனி பகவானும் சுக்கிரனும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஆகையால் நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய நல்ல நேரம். அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை யோகமாக அமர்ந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தனாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். தனகாரகன் கடகராசிக்கு நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல வாழ்க்கை, நல்ல வேலை, காரு, பங்களா, எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய தந்தை கிரகமான சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அரசாங்க அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசியலில் நீங்கள் இருந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கப்படும். அல்லது அரசு சார்பான நிலம், வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது கையெழுத்து அல்லது அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்க வேண்டும் என்றால் இது இந்த நேரம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு.
பச்சோந்தி என்று சொன்னேன். பச்சோந்தினா நீங்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம் கடகராசினியர்கள். அதாவது தனக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் தன்னை தன் உருவத்தையும் தன் வடிவத்தையும் தன் மனதையும் மாற்றி வைத்து கொள்ளக்கூடிய, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தையும், எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் அதை வந்து அதை உடனடியாக அதை வெளிப்படுத்த படுத்தாமல் அந்த சந்தோஷத்தையும் மறைமுகமாக வைத்து எதையும் தாங்கும் மனம் படைத்த கடகராசி நேயர்கள். நீங்கள் அம்பிகை வடிவங்கள், அன்னை பராசக்தி, காளிகாம்பாள், துர்கையம்மன். துர்கையம்மனுக்கு ராகு காலங்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். லக்ஷ்மி நரசிம்மர் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். தனாதிபதி சூரியன், அந்த சூரியன் வீட்டிற்கு சிம்மம் நரசிம்மர், அந்த நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதால் எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் செய்யும் சூழ்ச்சிகள் முன்கூட்டியே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதற்கேற்றாற்போல் உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதுதான் பச்சோந்தி. அடுத்து உங்களுக்கு ரெண்டு முகம், ரொம்ப அழகாக அன்பாக பழகிறவங்கக்கிட்ட ரொம்ப இனிமையாக பழகுவீங்க. உங்களை எதிர்க்கக்கூடிய அல்லது உங்கள் உங்கள் சக்திக்கு கீழே இருக்க இருக்கவங்க எதிர்த்தாங்கன்னா அவங்கள போட்டு மிதிச்சிடுவீங்க. இன்னொன்று, எந்த ராசியாக இருந்தாலும் அடுத்தவர் மனதை அடுத்தவர் காயப்படும் அளவுக்கு நாம் நடந்து கொண்டால் அதற்குண்டான கர்மா நம்மளை வந்து சேரும். வயதில் நம்மை விட வயதில் இளையவர்களாக இருந்தாலும் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய சாபத்திற்கு நாம் ஆளாகக்கூடாது. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் சில தவறுகளை மறந்து செல்வது, மன்னித்து மன்னித்து கடப்பது என்பது அது நம்மளுடைய குண அதிசயங்களில் கூடுதலான நன்மைகள் நமக்கு கொடுக்க கொடுக்கும். இப்போ கடகராசிக்கு பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் ராகு வந்துள்ளார். தனஸ்தானத்தில் கேது அமர்ந்துள்ளார். நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, புத்திரகாரகன் தனகாரகன், எல்லா வீட்டுக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், எல்லா வீட்டுக்கும் குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய தெய்வம் யார் என்றால் குரு பகவான். குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் இருக்க போகிறாரு. அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிள்ளை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய நேரம், புத்திர பாக்கியத்திற்கு உண்டான நேரம். பத்து வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலைன்னா இந்த நேரம் உருவாகக்கூடிய நல்ல நேரம்.
வியாழக்கிழமையன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. நிறைய நன்மைகள் ஏற்படும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். ராகு காலங்களில் துர்கையம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காட்டம்மன் போன்ற சமயபுரத்தம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் அது போன்ற சக்தி வடிவங்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இனம் புரியாத சக்தி கிடைக்கும். அந்த சக்தி மூலமாக கெட்ட அதிர்வலைகள் விலகும், நன்மைகள் ஏற்படும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அது கிட்டே வருவதற்கு முன்பே அது வேறு இடம் பார்த்து சென்றுவிடும். கடகராசி, உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். எல்லா கோயிலையும் முருகன் கோயில், சிவபெருமான் கோயில், அம்பிகை தெய்வங்கள் அந்த இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயில் வாசல் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு புறம் சந்திரன், ஒரு புறம் ஒரு புறம் சூரியன், ஒரு புறம் சந்திரன் வைப்பாங்க. அம்மை அப்பன், உமா மகேஸ்வரன். இதை யாரும் பார்க்க மாட்டாங்க. சந்திரன் என்பவன் மனோகாரகன், மனோகாரகன் அன்னை பராசக்தி. அந்த சந்திரன் கடகராசி நேயர்கள் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும், எதிரிகள் விலகுவார்கள், நன்மைகள் உண்டாகும், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து சந்தோஷமும் கிடைக்கும். திருப்பதி வெங்கடாஜலபதி கடகராசிக்கு சந்திரஸ்தலம், சந்திரஸ்தலம் சந்திர கிரகம் வந்து பூமியில் மிக அருகாமையில் எந்த எந்த பிளேஸில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது திருப்பதியில் தான் ரொம்ப கிட்ட பூமிக்கு அருகாமையில் வருவதாக சயின்ஸ். அது அது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. சந்திரஸ்தலம் வெங்கடேச பெருமாளை நீங்கள் மாதம் மூன்று மாதம் ஒரு முறை, ஆறு மாதம் ஒரு முறை சென்று வழிபடுவதன் மூலமாக, அல்லது உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எல்லா சந்தோஷத்தையும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நீங்கள் பெறலாம். கடகராசினியர்களுக்கு நல்ல நேரம். முயற்சிகளை தொடருங்கள். அடுத்தவர்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தலையிட்டு உங்களை நீங்களே குழப்பிக் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கை, உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் அப்பா அம்மா, அந்த அந்த ஒரு அவங்களுடைய எதிர்காலம் வளர்ச்சிக்காக மட்டும், உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக மட்டும் முயற்சி செய்யுங்கள். அது நீங்கள் நினைக்கும் அந்தஸ்தை கொடுக்கும் இலக்கை நீங்கள் அடைவீர்கள். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நேரம் இது. மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது மாணவ மாணவிகளுக்கு.
பாக்கியஸ்தானத்தில் புதன், நிறைய நன்மைகள். அதாவது குரு பகவான் ஆசிரியர், குரு வந்து உலக ஆசான், உலகத்துக்கே ஆசான் குரு பகவான். சனி பகவான் உலகத்துக்கே நீதிபதி. குரு பகவான் அவரே உலகத்துக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் குரு. அந்த குரு பகவானை வழிபடுங்கள், நல்ல மார்க் வரும். மார்க்கில் நீங்கள் ஏதாவது ஃபெயில் எடுத்தாலும் தப்பான முடிவு எடுப்பு எடுக்காதீங்க. அது ஒவ்வொரு வருடமும் சாபக்கேடானு தெரில. சில மாணவர்கள் மனம் பலவீனத்தால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அது செய்யாதீங்க. நான் கூட எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பெருமைக்காக சொல்லவில்லை, ஆணவத்தில் சொல்லலை. இன்றைக்கி பிஹெச்டி படித்தவங்க, உயர் அதிகாரிகள் எல்லாத்தையும் நான் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேன். ஆண்டவன் அந்த அருளை கொடுத்துருக்கார். ஆணவத்தில் சொல்லலை, கடவுளோட எல்லாம் கடவுள் செய்யல, அவனின்றி அணுவும் அசையாது. பெரிய பெரிய ப்ரொஃபஸர்லாம் நான் சந்திச்சிருக்கேன். அரசியல்வாதிகளிலிருந்து மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், அரசியல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சக்தி. எதுக்கு சொல்கிறேன்னா, எஸ்எஸ் எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆனவனுக்கு எனக்கு அந்த இது. நீங்கள் இன்னொன்று சொல்ல, நான் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜாயின்ட் செக்ரட்டரிக்கு வந்து ஜாதகம் பார்த்தேன். எனக்கு தெரியாது, அங்கே போய் அங்கே போய் ஜாதகம் பார்க்குற வரைக்கும் எனக்கு தெரியாது அவருக்கு தான் பார்க்குறேன்ட்டு. எதுக்கு நான் சொல்லுவேன்னா, இது தற்பெருமைக்காக சொல்லவில்லை, தற்பெருமைக்காக சொல்ல. அந்த அந்த ஃபெயில் ஆகிட்டா என்ன ஆகுது, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் படிப்பு. அதுக்கப்புறமா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் என்னென்னமோ சாதனை பண்ண போகிறோம். அடுத்த அட்டம்ப்ட் இருக்கு, அதை எழுதுங்க. மாணவர்கள் கோழைத்தனமாக இருக்காதீர்கள், தைரியமாக இருங்க. உங்கள் அப்பா அம்மாவோட வியர்வை, உழைப்பு எல்லாமே கொட்டி உங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. திடீர்னு நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டா அவங்க வாழ்க்கையே போச்சு. நிறைய பேர்கள் பிள்ளைகள் இற இறந்ததுனால அவங்களும் சூசைட் பண்ணிக்கிறவங்கள டிவியில் நிறைய பார்க்கலாம். அதனால் நீங்கள் மட்டும் போகல, உங்கள் குடும்பமே அழியும். அதனால் தைரியம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு உண்டான சக்தி தைரியம். கடகராசிக்கு அது இயற்கையாக உள்ளது. அதனால் மாணவர்கள் வந்து நல்ல மதிப்பெண்கள் வரலனாலும் அடுத்த முறை எழுதுங்க, நல்லதாக நடக்கும். நீங்கள் சாதனை செய்யக்கூடிய நேரங்கள் வரும், அந்த நேரங்களில் நீங்கள் சாதனை செய்து கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லா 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 வகையான ஐஸ்வர்யங்களும் உண்டாக நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றிகள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வாழ்க. வணக்கம், சந்தோஷம், மகிழ்ச்சி.